என்ன Jaya Devi மேடம், அது விஜய் மாநாடு போட்டிருக்காரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறது, ஊரே தான் பார்த்துச்சு. மாநாடா அது? அதுக்கு பேர் மாநாடா? முதல்ல ஒரு மாநாடு நடத்தினார், அதையும் இப்படி தான் நடத்தினார். ஒரு மாநாடுனா நிர்வாகிகளை எல்லாம் பேச விடணும். இவர் பாட்டுக்கு மின்னல் மாதிரி வர்றாரு, மின்னல் மாதிரி போயிடுறாரு. மின்னல் விஜய்னு பேர் வைக்கலாம். எல்லாரும் சொல்ல கூட்டம் கூட்டம் அவ்வளோ கூட்டம் வந்துச்சு, இவ்வளோ கூட்டம் வந்துச்சு, அப்பா யாருக்குமே வராத கூட்டம் விஜய்க்கு வருதுன்னு சொல்கிறாங்க. வர்ற கூட்டம் எல்லாமே வாக்காக மாறாது. எல்லாமே தவெக கட்சியை சேர்ந்தவங்க கிடையாது. அங்கே வந்ததில் பாதிக்கு மேலே வேறு வேறு கட்சியை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போட வந்திருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் படமெல்லாம் வச்சுருந்தார் பார்த்தீங்களா? காமராஜர் படத்தை வச்சுருக்காரு. காமராஜர் படத்தை ஏன் வச்சுருக்காரு? அப்போ காங்கிரஸ் கட்சி வந்து வாங்க எங்கள் கூட்டணிக்குன்னு கூப்பிட்றாரா? தந்தை பெரியார் படம், அறிஞர் அண்ணா படத்தையெல்லாம் வச்சுருக்காரு. அது வந்து திமுக கட்சியினுடைய நிறுவனர் அறிஞர் அண்ணாலாம் வந்து திமுக கட்சியினுடைய நிறுவனர். அவங்க படத்தையெல்லாம் ஏன் வச்சுருக்காரு? அப்போ திமுக கட்சி கூட்டணிக்கு கூப்பிட்றாரா? எம்ஜிஆர் பாடலை பாடுறாரு, விஜயகாந்தை பற்றி பேசுகிறாரு. அப்போ விஜயகாந்தை வந்து கூட்டணிக்கு கூப்பிட்றாரா? எம்ஜிஆர் பாடலை ஏன் இவர் பாடுறாரு? அப்போ அதிமுக வந்து கூட்டணி கூப்பிட்றாரா? நான் தனியாக தான் நிற்பேன், நாங்கள் தனித்து தான் நிற்போம்னு சொல்கிறீங்க. அப்போ விஜய் படத்தை மட்டும் தானே வைக்கணும், மற்ற கட்சி தலைவர்கள் படத்தெல்லாம் எதுக்காக வைக்கிறாரு? சிம்பாலிக்காக கூப்பிட்றாரா? இன்னொன்று கவனிச்சிங்களா? தமிழக முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை அங்கிள் அங்கிள்னு கூப்பிட்றாரு. அப்போ நாளைக்கு விஜய் வந்து விஜய் வந்து முதலமைச்சராக வரப்போகிறது இல்லை. ஒரு அரசியலுக்கு வரணுன்னா, முதலமைச்சராக வரணுன்னா அவருக்கு வந்து கட்சியில் முதல்ல அரசியலில் வந்து அனுபவம் இருக்கணும். இவர் எந்த கட்சியில் இருந்திருக்காரு, எத்தனை அ வருஷம் அரசியல் அனுபவம் இருக்குது, எந்த கட்சி தலைவர்கள்ட்ட இவர் பாடம் பெற்றார்? பாடம் பெற்று பயிற்சி பெற்று முதிர்ச்சி பெற்று தான் வர முடியும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே கலைஞர் கருணாநிதி அவர்களிடம்தான் பயிற்சி பெற்று தான் அதுக்கப்புறம் தான் கட்சி தொடங்கினார். அதே மாதிரி மாண்புமிகு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அறிஞர் அண்ணா தந்தை பெரியாரிடம் பயிற்சி பெற்று பாடம் பெற்று தான் அவர் கட்சியை தொடங்கினார். இவருக்கு எந்த அரசியல் அனுபவம் கிடையாது, இவர் எந்த அரசியல் பக்குவமும் கிடையாது. அவர் பாட்டுக்கு வராரு, ஒரு ஃபுல் ஸ்கேப் பேப்பரில் யாரோ எழுதி கொடுத்ததை கொண்டு வந்து வச்சு படித்து காமிச்சிட்டு போகிறாரு. நிர்வாகிகள் யாரையும் பேச விடலை. அதனால் இது வந்து ஒரு மாநாட்டில் சேர்க்க முடியாது. இவர் இருபத்தி ஆறில் முதலமைச்சராக வரணும்னு நினைக்கிறது வெறும் கனவாக தான் இருக்குது. நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான்.